வணக்கம். நாம இந்த வீடியோ பதிவில் கர்மாவை பற்றி பார்ப்போம். கர்மா, இதை நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, கர்மானா என்னங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. கர்மா மொத்தம் மூணு வகை இருக்கு. ஒன்று சஞ்சீத கர்மா, அதாவது நீங்கள் முற்பிறவியில் செஞ்ச செயல்களுக்கான பலன். இன்னொன்று பிராப்த கர்மா, இது நம்ம பிறந்த குடும்பத்தில் இருக்க முன்னோர்கள் செஞ்ச செயலுக்கான பலன். அடுத்தது ஆகாமிய கர்மா, இந்த பிறவியில நாம என்னென்ன செஞ்சிருக்கோமோ அதுக்கு உண்டான பலன். சரி, ஒவ்வொன்றா முதல்ல பார்ப்போம். சஞ்சீத கர்மா, முற்பிறவியில நாம செஞ்ச செயலுக்கான பலன். போன ஜென்மத்துல நாம என்ன நல்லது கெட்டது பண்ணியிருக்கோமோ அது இந்த ஜென்மத்துல நமக்கு வந்து சேரும். சனி பகவான் நாம பிறக்கும்போது எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல இருந்தாரோ அதே ராசி நட்சத்திரத்துக்கு ஒரு முறை சுற்றி வர வரைக்கும் நமக்கு இந்த முற்பிறவியோட தாக்கம் இருக்கும். சரி, அதை பத்தின ஒரு விளக்கத்தை நம்ம ராமாயணத்திலிருந்து பார்ப்போம். ஸ்ரீராமர் சுக்ரீவனோட அண்ணன் வாலிய வதம் பண்ணும்போது மறைஞ்சிருந்து தன்னுடைய அம்பால தாக்குவாரு. ஏன்னா வாலிக்கு முன்னாடி போய் நேரடியா யாராலையுமே தாக்க முடியாது. அப்படி முன்னாடி போய் நின்னுட்டா ராமர்கிட்ட இருக்க பலத்துல பாதி பலம் வாலிக்கு போய் சேர்ந்துரும். அதனால ராமர் மறைஞ்சிருந்து வாலியை தாக்குவாரு. அதுவே ராமருடைய அடுத்த பிறவியில ஸ்ரீ கிருஷ்ணரா பிறக்கும்போது ஒரு வேடன் மறைஞ்சிருந்து ஒரு அம்பால கிருஷ்ணரை வீழ்த்துவார். நானே உலகம் நானே பரபிரம்மம்னு நின்ன கிருஷ்ணரை ஒரு சாதாரண வேடன், அதுவும் குறி வச்சு கூட விட மாட்டாரு. ஸ்ரீ கிருஷ்ணருடைய பாதங்கள் பார்க்கறதுக்கு பறவை மாதிரி இருக்கிற மாதிரி வேடனுக்கு தெரியும். அதனால வேடன் தெரியாம தன்னுடைய அம்பால தாக்கிடுவாரு. ஸ்ரீராமர் முற்பிறவியில தன்னோட அம்பால மறைஞ்சிருந்து வாலிய தாக்குனதுக்கு அடுத்த பிறவியில கிருஷ்ணருக்கு வந்து வேடன் மறைஞ்சிருந்து அம்பால தாக்கிடுவாரு. இதுதான் முற்பிறவியில செஞ்சது இந்த பிறவியில வந்து சேரும். அடுத்தது நாம பிராப்த கர்மாவை பத்தி பார்ப்போம். இது நம்ம முன்னோர்கள் செஞ்ச செயலுக்கான பலன். இதற்கும் ராமாயணத்துல ஒரு கதையுண்டு.
தசரத சக்கரவர்த்தி ராமருடைய அப்பா, அவர் பேர் தான் தசரத சக்கரவர்த்தி. தசரத சக்கரவர்த்தி ஒரு முறை வேட்டைக்கு போகும்போது தெரியாத்தனமா தன்னுடைய அம்பால ஒரு முனிவரை காயப்படுத்திடுவாரு. அந்த முனிவர் தசரத சக்கரவர்த்திக்கு சாபம் கொடுத்திருப்பாரு. தசரத சக்கரவர்த்திக்கு முனிவர் கொடுத்த சாபமானது பூர்வ ஜென்ம பாவமா மாறி ஸ்ரீராமரையும் ஸ்ரீராமரோட பசங்கள் வரைக்கும் ரெண்டு தலைமுறையை பாதிச்சுது. ராமரை நாடு இழக்க வச்சு காட்டுக்கு அனுப்பிச்சுது. மனைவிய ராவணன் தூக்கிட்டு போயிட்டான். மனைவியும் பிரிஞ்சிட்டாரு. ஸ்ரீராமர் ராவணனுடன் யுத்தம் செய்து சீதைய கூட்டிட்டு வந்தாரு. அப்படி வரும்போது ராமேஸ்வரத்துல பூர்வ ஜென்ம பாவத்தை ஸ்ரீராமர் தோஷத்தெல்லாம் கழிச்சிட்டு தான் கூட்டிட்டு வந்தாரு. அப்பதான் அவருக்கு ராஜ பட்டாபிஷேகம் நடந்துச்சு. ஆனாலும் கூட இந்த பூர்வ ஜென்ம பாவம் விடல. ஸ்ரீராமரோட மனைவியான சீதாவை சிலர் பழிக்கும்படி பேச வச்சு அவங்கள தவ முனிவர்கள் தவம் செய்யக்கூடிய குருகுலத்துக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அங்கதான் ஸ்ரீராமரின் புதல்வர்களான லவன் குசன் பிறந்தாங்க. ராமர் எப்படி நாடை இழந்தாரோ அதே மாதிரி சின்ன மாற்றத்தோட பிறக்கும் போதே இவங்க ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள ஒரு குடிசையில பிறக்கிறாங்க, லவனும் குசனும். லவன் குசன் இளவரசர்களா இருந்தாலும் கூட நாடு இல்லாம ஒரு காட்டுக்குள்ள முனிவரோட குருகுலத்துல பிறந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்குமே அங்கதான் வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் தசரத மன்னர், அதாவது லவன் குசனோட தாத்தா, ராமரோட அப்பா, அவர் செஞ்ச பாவம் தீர்ந்ததுக்கு அப்புறமா ஸ்ரீராமர் கண்ணுல பட்டு அயோத்திக்கு கொண்டு வரப்பட்டு ராஜ பட்டாபிஷேகம் நடத்தப்பட்டுச்சு. சரி, அடுத்தது ஆகாமிய கர்மாவை பத்தி பார்ப்போம்.
இது இந்த பிறவியில செய்யக்கூடிய செயல்களுக்கான பலன்கள்.
இந்த ஆகாமிய கர்மாவை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுல நம்ம நல்லபடியா படிச்சு மற்றவங்களோட பேச்சு வழக்கம் நல்ல நடத்தையில இருந்தோம்னா முப்பது வயசுக்கு மேல நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த இப்பிறவியில் இருக்கக்கூடிய ஆகாமிய கர்மா. சரி, இதை பத்தின ஒரு சிறந்த விளக்கம் மகாபாரத கதையிலிருந்து பார்ப்போம்.
இதுக்கு நாம கிருஷ்ணரோட சின்ன வயசுக்கு போக போறோம். அதாவது கிருஷ்ணர் குருகுலத்துல பாடம் கத்துக்கிட்டு இருந்த நேரம். அப்ப சுதாமன் சொல்லி கிருஷ்ணருக்கு ஒரு நண்பர் இருந்தாரு. கிருஷ்ணரோட நண்பனான சுதாமன் கிருஷ்ணருக்கு கொடுக்கப்பட்ட சாப்பாட்டை அவர் சாப்பிட்டுட்டு சாப்பாடு கொடுக்கலன்னு சொல்லி பொய் சொல்லிடுவாரு. இதுக்கான பலனா அதே பிறவியில உடனே தண்டனை கிடைக்கும். குருகுலம் முடிஞ்சோடனே சுதாமன் திருமணம் பண்ணி நிறைய குழந்தைகளை பெற்றுக்கிட்டு சுத்தமா காசு இல்லாம குடும்பமே பட்னியில வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதுதான் ஆகாமிய கர்மா. சின்ன வயசுல நாம செய்யக்கூடிய நல்ல பலன்களா இருந்தாலும் சரி, கெட்ட செயல்களா இருந்தாலும் சரி, அதுக்கு உண்டான பலன் முப்பது வயசுக்கு மேல நமக்கு கிடைக்கும். கிருஷ்ணரோட நண்பனான சுதாமனை மாதிரி நாம அடுத்தவங்க சாப்பாட்டை பிடுங்கி சாப்பிட்டா நாம பெரிய ஆளாகணும்னு நமக்கு குடும்பம் அமையும் போது அதற்கு உண்டான தண்டனை கிடைக்கும். இதுதான் ஆகாமிய கர்மா, இந்த பிறவியில கிடைக்கக்கூடிய பலன்கள். சின்ன வயசுல இருந்து நாம என்ன பண்றோமோ அது நம்ம பெரியவனானோனே அதுக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்கும். சின்ன வயசுல நல்லா படிச்சு நல்ல செயல்களை கத்துக்கிட்டா பெரிய வயசுல அதுக்கு உண்டான நல்ல நிலைமையில நாம இருப்போம். இதுதான் கர்மாவோட விளக்கம். முற்பிறவியில நாம செஞ்ச செயல்களுக்கான பலனும் நம் முன்னோர்கள் செஞ்ச செயலுக்கான பலனும் இந்த பிறவியில சின்ன வயசுல கிடைச்சிரும். முப்பது வயசுக்குள்ளேயே அதுக்கு உண்டான பலன்கள் கிடைச்சிரும். நாம சின்ன வயசுல இருந்து சில செயல்களை செஞ்சுட்டு வருவோம். நல்லா படிப்பாங்க, ஓடுவாங்க, விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க. தனித்தனி திறமைகளை சின்ன வயசுல இருந்து நாம முயற்சி பண்ணிக்கிட்டு வருவோம். அதுக்கு உண்டான பலன்கள் முப்பது வயசுக்கு மேல கிடைக்கும். இதை தான் கர்மான்னு சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.